பிக்கரிங்கில் இருக்கு. வந்திருக்கிறோம், ஷாப் ஷாப் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம் ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டுக்கு. பாருங்க, எல்லாம் ஃப்ரெஷ்ஷான சாமான்கள், வெஜிடபிள் எல்லாம் இந்த இடத்துல நீங்கள் எல்லாம் எடுக்கலாம். எல்லாம் ஃப்ரெஷ் தான். இதெல்லாம் இஞ்சி வகைகள், கிழங்கு வகைகள். இஞ்சி இருக்கு, உள்ளி இருக்கு, கத்தாழை இருக்கு. என்ன கிழங்கு, இந்த கிழங்குற பேர் தெரியாது எனக்கு. மரவள்ளி கிழங்கு இருக்கு, தேங்காய் தேங்காய் இருக்கு, பனானா கறி வாழைக்காய் இருக்கு, பொட்டேட்டோ ரெட் பொட்டேட்டோஸ் இருக்கு, ஒயிட் பொட்டேட்டோஸ் இருக்கு, ப்ரௌன் பொட்டேட்டோஸ் இருக்கு. இதெல்லாம் பொட்டேட்டோஸ், கிழங்கு கிழங்கு ஐட்டங்கள். இதெல்லாம் மரக்கறி. இதெல்லாம் வத்தாழ கிழங்கு. கிழங்கு ஐட்டம்னா வத்தாழ கிழங்கு எல்லாம் இதுக்குள்ளே அடங்கும். வத்தாழ கிழங்குகள் எல்லாம் அடங்கும் இதுக்குள்ள. சலாடுகள் இது பாருங்க, க்ரீன் சுக்குனி, கிரீன் சுக்குனி, கத்தரிக்காய், பெரிய கத்தரிக்காய், egg plant, guava guava red guava. பாருங்க, ஒவ்வொரு கலர்லையும் கேரட்டுகள் இந்த இருக்கு. சின்ன குட்டி கோவா இருக்கு, எல்லாம் இருக்கு. மற்ற இது இருக்கு வந்து ஆஸ்பரிக்கு கொய்ஸ் இருக்கு, கொய்ஸ். இந்த சின்ன இது பூசணிக்காய், முள்ளங்கி இருக்கு, பீன்ஸ் இருக்கு, இந்த சின்ன yellow colour beans இருக்கு. எல்லாம் பேக் பண்ணி வச்சிருக்கு. இதுகளெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக
Three garlic one, Three nine nine.
ம் Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Emily Vino channel. நான் இப்போ ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறேன். பிக்கரிங்கில் ஃபார்மர்ஸ் மார்க்கெட் பாருங்க, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக சாமான் இருக்குன்னு பாருங்க. Oranges, lemons, lime, pamplemousse, grapefruit, mango, mangoes, pomegranate, மாதுளம்பழம், இது மெண்டரின், இது அவக்காடோ, ஆரஞ்சஸ், இது ஆப்பிள்ஸ், இதான் சின்ன செரி டொமேட்டோ, செரி டொமேட்டோஸ். இந்த செக்ஷன் கேரட்ஸுகள் ஒவ்வொரு கலர்ஸ் இருக்கு பாருங்க. ஆரஞ்சு கலர், yellow கலர்ல எல்லாம் இருக்குது. பேபி கேரட் இருக்கு. மற்றது இந்த மற்ற கேரட்ஸ்கள் இருக்கு. லெட்டஸ் இருக்கு, சலாட்டில் சலரி இருக்கு பாருங்க.
இதெல்லாம் சலாட் இலைகள் பாருங்க. இந்த இலைகளை பாருங்க. பார்ஸ்லி, பார்ஸ்லிகள், எல்லா இலைகளையும் லீக்ஸுகள் எல்லாம், கெயில் கெயில் இருக்குது, க்ரீன் ஆனியன்ஸ், ரெடிஸ், இது பீட்ரூட், பீட்ரூட், ரெட் பீட்ரூட், இது கேரட் டாப்ஸ் போட்டிருக்கு. பாருங்க, என்னென்ன விதம் விதமான இது எல்லாம் மரக்கறிகள் எல்லாம். இது பாருங்க, ஒரேஞ்ச் கலர் கேரட்டை பாருங்க. மற்ற நான் முதல் காட்டின yellow, orange colour pumpkin பாருங்க, எவ்வளோ விதம் விதமாக. இது வந்து ஃபார்மர்ஸ் மார்க்கெட் என்றபடியாக அதில் விதம் விதமான இதுகள் எல்லாம் இருக்கு, இலைகள் எல்லாம், மின்ட்ஸ் இருக்குது, டில் பிரான்ச்சஸ் இருக்குது பாருங்க, சைனஸ் இருக்குது. எவ்வளவு ம- இதுகள் மரக்கறிகள் கிடக்கு பாருங்க. இதில் பார்ப்போம் வந்து ப்ராக்கோலி, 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 அஸ்பரிகஸ் இதெல்லாம் இப்போ இதுகளில் பேக் வழியாக போட்டிருக்கு. அவகாடோ, கிரேப்ஸ் வந்து green grapes, black grapes, red grapes எல்லாம் இருக்கு. இது வந்து பீச் எல்லாம் இருக்கு. பீச், கீவிஸ் எல்லாம், கீவிஸ் பாருங்க. அங்கே பாருங்க, ஒரு மங்கி ஆடுற ஆட்டத்தை பாருங்க. மங்கி என்ன ஆட்டத்தை ஆடுது பாருங்க. ஒரு கிளையை பிடிச்சிட்டு பிரான்ச்சஸை பிடித்து ஆடி கொடுக்குது. மங்கிற ஆட்டத்தை பாருங்க. இதெல்லாம் பனானா காயா கிடக்குது. பனானா ரெட் இருக்கு, ரெட் பனானா இருக்கு. கரும்பு பார்த்தீங்களா? தைப்பொங்கலுக்கு தைப்பொங்கலுக்காக வந்து வாங்கியிருப்பினம் போல இருக்கு. ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டில் கரும்பு இருக்கு, பனானா இருக்கு, பைனாப்பிள் எல்லாம் பாருங்க. பப்பாய் இருக்கு, பப்பாய். இது என்ன கேனரி மெலோன்ஸ் எல்லாம் இருக்கு. மெலோன், மெலோன், கேண்டலோப் இருக்கு, ஹனி மெலோன் இருக்கு, ஹனி மெலோன், ஹனி மெலோன், Santa Claus melon பாருங்க. இது Santa Claus melon, Santa Claus melon, personal water melon. சின்ன இருக்கிற பர்சனல்.